ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பாவக்காயில் தான் pickle பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த ரெசிபி சூப்பராக வந்துச்சு. என் ஃப்ரெண்டு தனுஜா அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ இந்த ரெசிபி பண்ணியிருந்தாங்க. தோசைக்கு இது செம்ம வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. பட் நான் வந்து இன்றைக்கி ரைஸுக்கு தான் ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக வந்துச்சு. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாமா?
பாவக்காய் ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு டைம் சேம் சாப்பிடும்போது இது வந்து பாவக்கானே என்னால் நம்ப முடியல, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவங்க. உள்ளே இருக்கிற விதெல்லாம் அரை கிலோ பாவக்காயில் எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அரை கிலோ பாவக்காய்க்கு இன்றைக்கி வந்து அரை கிலோ தக்காளி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி நாட்டு பாவக்காய் எடுத்ததுனால கொஞ்சம் வந்து கசப்பு அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தக்காளி எடுத்து வச்சுட்டு அதையும் வந்து மிக்சியில் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்து இது ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் ஆயில் போட்டால் தான் இந்த டிஷ்ஷு கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணேன், அதுதான் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், கட் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ பாவக்காய் அதையும் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணணும். ஆக்சுவலி இந்த நீங்கள் வதக்கும் போது உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் வறுக்கிறதுலேயே வந்து அந்த பாவக்காய் வந்து கிறிஸ்பி ஆகிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். மூடி போட்டு போட்டு வதக்குங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வச்சு வதக்குனா இந்த மாதிரி பாருங்கள், டார்க் க்ரீன்லேருந்து இப்போ பாருங்கள் லைட் க்ரீனாக வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளியோட விழுது, அது அதில் போட்டுட்டு திருப்பி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மிக்சிலேருந்து கழுவின தண்ணி அதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு திருப்பி ஒரு லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பாவக்காய் வந்து கொத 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 கொதன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், கால் ஸ்பூன் வந்து பெருங்காய பவுடர், கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் திருப்பி போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். திருப்பி ஒரு லிட்டு போட்டு கண்டிப்பாக வந்து மூடி வச்சுருங்க. லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் அப்பப்போ வந்து திறந்து பார்த்துறாதீங்க. ஒரு ஏன்னா இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சனால ஒன்றும் ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு லிட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த பிறகு இந்த ஆயில் மேலே இருக்கிறதுல லிபரேட் ஆகும். சப்போஸ் நீங்கள் இந்த கிரேவி வந்து என்றைக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கிரேவி கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சுட்டா கூட அவசரத்துக்கு எடுத்து சாப்பிட்லாம். இதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து ஃப்ரிட்ஜிலே இருந்துச்சுன்னா கூட ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுன்னு சொல்கிறாங்க. பட் வெளியே வைக்கும்போது ஒரு மூணு டு நாலு நாள் தான். அதுவும் நீங்கள் ஆயில் வந்து நிறைய ஊற்றி வச்சா மட்டும்தான் இதோட ஷெல்ஃப் லைஃப் வரும். இப்போ வந்து ஒரு பாவக்காவை நான் எடுத்து பார்த்ததுனால நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆயிலெலாம் வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி லிபரேட் ஆச்சு. லிபரேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி இதே மாதிரி கலந்து ஸ்லோ ஃப்ளேமில் கலக்கி கலக்கி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்து பச்சை வாசனை போகும், அந்த கசப்புத்தன்மை போகும், அந்த டேஸ்ட்டும் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு லெமன், அரை லெமன் எடுத்துக்கிட்டேன். அரை லெமன் வந்து ஜூஸ் பிழிஞ்சு வச்சுட்டு கொஞ்சமாக அதில் கால் ஸ்பூன் கால் லெமன் இருக்கு இல்லையா, அந்த ஜூஸை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி பார்த்தேன். இது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குமா லெமன் தெரியல, அது புளிப்பு பத்தாதனால திருப்பி அந்த கால் லெமன் இருக்குல்ல, அந்த ஜூஸையும் அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒன்ஸ் நீங்கள் லெமன் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே வைக்கக்கூடாது, ஃப்ளேமு ஆஃப் பண்ணிட்டா தான் அதை வந்து கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெமன் வந்து திருப்பி கசப்பு தன்மை அதிகமாகிடும். அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டா சூப்பரான ரெசிபி ரெடி. பிடிச்சிருந்தா லைக்கு தட்டுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.